நாம் கடவுளிடமிருந்து பிரிந்து வந்திருக்கிறோம். அவன் பக்கமாகவே நகர்ந்து போய் முடிவில் அவனிடம் ஒட்டிக்கொண்டு ஒன்றாக முயற்சிக்க வேண்டும். வாழ்க்கையில் ஒழுக்கத்தை பின்பற்றத் தொடங்கினால் அதன் பின் நாம் ஈடுபடும் ஒவ்வொரு செயலிலும் அழகு ஏற்பட்டுவிடும். நாம் எப்படி வாழ்கிறோமோ அப்படியே மற்றவர்களும் வாழ வேண்டும் என்று நினைப்பது உத்தம குணம். நம் துன்பங்களை எல்லாம் ஞானமாகிய தண்ணீரில் அமுக்கிவிட வேண்டும். அப்போது ஜலத்துக்குள் மூழ்கிய குடம் போல துன்பம் பரமலேசாகிவிடும். உணவு உடையில் கூட எளிமையை நாம் பின்பற்ற வேண்டும். ஆசைக்கு மேல் ஆசை, தேவைக்கு மேல் தேவை என்று மனிதன் எப்போதும் சுற்றித் திரிவது கூடாது. எல்லா தானங்களிலும் அன்னதானம் விசேஷம். அதனால்தான் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்று மணிமேகலை காப்பியம் குறிப்பிடுகிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவாச்சரணம். இது மகாபெரியவா அருள்வாக்கு.